Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் Google Chrome use பண்ணி புக்ஸ்லாம் வந்து சர்ச் பண்ணி படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த வெப்சைட் வந்து எப்படி பிடிஎஃப் ஃபைலை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரி ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்போது நெட்டில் வந்து சர்ச் பண்ணி எடுத்து படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எல்லாருமே எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா அந்த வெப்சைட் வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கும். அதனால் ஸ்க்ரீன்ஷாட்னா ஒரு சில பேருக்கு எடுக்க முடியாது. அந்த பட்சத்தில் அந்த வெப்சைட்டையே ஃபுல்லாக வந்து எப்படி பிடிஎஃப் ஃபைலை வந்து கன்வெர்ட் பண்ணி ஆஃப்லைனில் வந்து நம்ம படிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் வந்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட் நைன்டீனால் வந்து டேரெக்டாக ஸ்கூல் காலேஜ்லேருந்து எக்ஸாம்லாம் கண்டக்ட் பண்ணாதனால ஆன்லைனில் எக்ஸாம்னு சொல்லிட்டு நிறையா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ்லாம் ஆன்லைனில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்லேயே நிறைய பேர் வந்து புக்ஸ்லாம் எடுத்து படிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதாவது மெட்டீரியல்ஸ் வந்து இல்லாமல் ஆன்லைன்லேயே வந்து புக்ஸ் வந்து சர்ச் பண்ணி இந்த மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது அந்த இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருக்க அந்த வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா லாங்காக, அதாவது லென்த்தாக போயிட்டே இருக்கும். ஸ்க்ரோல் டவுன் பண்ண பண்ண நிறைய போயிட்டே இருக்கும். பட் அந்த வெப்சைட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும்னா வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஒரு பத்து பதினஞ்சு ஸ்க்ரீன்ஷாட் கூட இருக்கிற மாதிரி ஒரு சு சுச்சுவேஷன் வரும். ஏன்னா அது வந்து அந்த சப்ஜெக்ட்டுங்கிறது வந்து கொஞ்சம் லென்த்தாக போகிறதுனால அந்த மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து அந்த வெப்சைட் வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து தேடி படிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பட் நீங்கள் வந்து பிடிஎஃபை வந்து கன்வெர்ட் பண்ணி படிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து நல்லா ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து Google Chromeல வந்து இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ராஜெக்ட், அதாவது உங்களுடைய சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த வெப்சைட் வந்து எப்படி பிடிஎஃப் வந்து கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மேலே வந்து த்ரீ டாட் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணி பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஷேர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து பிரிண்ட் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து ரைட் டு லெஃப்ட் வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எல்லாருடைய மொபைல்லையுமே இருக்கும். அந்த பிரிண்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். பிரிண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா சேவ் அஸ் பிடிஎஃப்னு சொல்லிட்டு வரும். இதில் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைன்லேயே வந்து பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கிற முடியும். ஓகே, இது வந்து இப்போ அப்படியே உங்களுடைய மொபைல் வந்து சேவ் பண்ணுறதுக்கு அந்த பிடிஎஃப்னு சொல்லிட்டு க்ரீன் கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுடைய மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஸ்டி கார்ட்லேயே உங்களோட ஃபைல் மேனேஜர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃபை நீங்கள் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நீங்களே தனியாகவே நெட்டு இல்லாத டயத்தில் கூட நீங்கள் வந்து தனியாக படிச்சுக்கிற முடியும்.
இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் ஒரு புத்தம் மொத்தம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.